எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. பொதுவாக நம்ம உடம்புல வயிற்றுல பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக மேலே கல்லீரல் இருக்குது. லிவர்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம் இல்லையா? பொதுவாக நிறைய குடிப்பாங்க இல்லையா ஆல்கஹால், அவங்களுக்கெல்லாம் கல்லீரல் அவிஞ்சு போயிடும், அழுகி போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, பாதிக்கப்படும். இது உண்மை தான். உங்களுக்கு கல்லீரலில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்போ அந்த கல்லீரலில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் மற்ற உறுப்புகளை விட கல்லீரலுக்கு அதே உண்டு. அப்போ அப்படிப்பட்ட கல்லீரலே நம்ம டேமேஜ் ஆக்குறோம்னா எந்தளவு அதை கொடுமைப்படுத்துகிறோம் இல்லையா? அதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குடிக்கிறது மட்டும் இல்லாமல் உடல் குண்டாக இருக்காங்க இல்லையா, நிறைய கெட்ட கொழுப்பு உடம்புல சேரும்போது ஃபேட்டி லிவர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்லீரலை சுற்றி அந்த கெட்ட கொழுப்பு படிஞ்சு ஃபேட்டி லிவர்னு சொல்கிறோம். இதுதான் இப்போ குடிகாரங்களை விட அதிகமாக பாதிக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் குடிக்கிறது மட்டும் தப்புன்னு சொல்ல வரல, நிறைய கெட்ட கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு கொலஸ்ட்ராலை ஏற்றுறதும் தப்பு தான். ரெண்டுமே நம்ம கல்லீரலை பாதிக்குது. இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு 5 வகையான உணவுகள் பார்த்திங்கன்னா கல்லீரலை பாதுகாத்து நம்மளை ஆயுசுக்கும் வாழ வைக்கும். அப்படிப்பட்ட உணவுகள் என்னென்னு பார்த்துடலாமா? முதலாவது பார்க்குறது எதுக்கு நம்ம கல்லீரலை பாதுகாக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரைகள். கீரைகளில் நிறைய வகை இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச பேரை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எந்த கீரை வேணாலும் சாப்பிடுங்க. இதில் நீர்ச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, வைட்டமின்ஸு மினரல்ஸு அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது எப்படி நம்மளுடைய கல்லீரலை பாதுகாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு உடம்புல சேர விடாமல் தடுக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து என்ன தெரியுமா பண்ணுது? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கெட்ட கொழுப்பை தனியாக பிரித்து எடுத்து மலம் வழியாக வெளியேற்றுது. கெட்ட கொழுப்பு உடம்புல சேராமல் இருந்தாலே கல்லீரலில் கொழுப்பு படியாது, கல்லீரலை நம்ம பாதுகாக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலைங்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிட முடியாது, சமையலுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். சில பேர் கருவேப்பிலையை கொஞ்சமாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் எல்லா சமையலும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாங்க. பொதுவாக நம்ம சமையலில் போடக்கூடிய கருவேப்பிலையே ஒதுக்காமல் அப்படி சாப்பிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுல முக்கியமான ஒரு விஷயம் அந்த கருவேப்பிலை தாங்க. உடம்புல உள்ள நச்சுத்தன்மை, டாக்ஸின் எல்லாத்தையும் இது வந்து வெளியேற்றுது. லிவர் பொதுவாக தெரியும் இல்லையா, நம்ம உடம்புல எங்கே அழுக்கு இருந்தாலும் டாக்ஸின் இருந்தாலும் லிவர் என்ன தெரியுமா பண்ணும், மற்ற உறுப்புகளை பாதுகாக்கிறதுக்கு எல்லாத்தையும் இதுவே உறிஞ்சி வச்சுக்கும். நாள்பட நாள்பட லிவரில் அது அதிகமாக சேரும்போது பெரிய பிரச்சனை, லிவர் ஃபெயிலியர்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த கருவேப்பிலையை நீங்கள் அப்பப்போ உணவில் சேர்த்து சாப்பிடும்போது லிவரில், அதாவது கல்லீரலில் படிஞ்சிருக்கக்கூடிய கெட்ட டாக்ஸின் எல்லாத்தையும் வெளியேற்றி கல்லீரலை பாதுகாக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா கார்லிக்குன்னு சொல்லக்கூடிய பூண்டு. பொதுவாக நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா சமையலுக்கு பூண்டு ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா. பூண்டு வந்து பொதுவாக மாரடைப்பு வராமல் தடுக்குது, பிரெயினில் வந்து ஸ்ட்ரோக் வராமல் தடுக்குதுன்னு தெரியும். அதே மாதிரி லிவரையும் இது பாதுகாக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் செலினியம் சொல்லக்கூடிய ஒரு சத்து நிறைஞ்சிருக்கு, ஆலிசின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இது நிறைய இருக்குங்க. இது எல்லாமே லிவரை கிளீன்ஸ் பண்ணுறதுல, அதாவது கல்லீரலை சுத்தப்படுத்துறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. நாலாவது நம்மளை சுற்றி உள்ள ஒரு இலை மூலிகை, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதை வச்சு ஒரு பாட்டு கூட இருக்குது.
தூதுவளை இலை அரைச்சி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? தூதுவளை சாப்பிடும்போது கல்லீரலை அது பாதுகாக்குது. தூதுவளையில் உள்ள வேதிப்பொருட்கள் நம்ம கல்லீரலில் உள்ள டாக்ஸின் எல்லாத்தையும் வெளியேற்றி ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்பட்டு நம்மளை வாழ வைக்குது. சித்தா மெடிசனில் பார்த்தீங்கன்னா தூதுவளைக்கு அவ்வளோ ஒரு முக்கியமான இடம் இருக்குது. கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு நாலாவது விஷயம் என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா ஆம்லான்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய். இதில் வைட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. உடம்போட இம்யூனிட்டி பூஸ்டரே இதுதாங்க. பொதுவாக உடம்புல வைட்டமின் சி அதிகமாக இருக்கும்போது இது சூப்பரான ஆன்டி ஆக்சிடென்ட்டு. நம்ம கல்லீரலில் உள்ள கெட்ட நச்சுத்தன்மை எல்லாத்தையும் வெளியேற்றுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. நெல்லிக்காய் ஆகட்டும், ஆரஞ்சு ஆகட்டும், லெமன் ஆகட்டும், திராட்சை ஆகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா லிவரை க்ளீன் பண்ணுறதுல உதவி புரியுது. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா கல்லீரலை சுத்தப்படுத்துறதுல நம்ம ஒரு டர்மரிக்குன்னு சொல்லக்கூடிய மஞ்சத்தூள். இந்திய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களே கெட்ட விஷயமாக தான் நமக்கு கிடைக்கிது. பொதுவாக மஞ்சப்பொடி எவ்வளோ நல்ல விஷயம் இல்லையா, அதனால தான் இறைவனுக்கு ஈக்குவலாக நம்ம அதை சொல்கிறோம். ஆனால் அதுலேயும் கலப்படத்தை கலந்து தான் விற்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் மஞ்சளை வாங்கி பொடிச்சு அதை வீட்டில் பொடியாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா கலப்படங்களை நீங்கள் யூஸ் பண்ணால் பெனிஃபிட்டும் இருக்காது, சைடு எஃபெக்ட் தான் அதிகமாக வரும். இந்த மஞ்சள் பொடியை பார்த்தீங்கன்னா லிவர் கிளீன்சிங்கில் முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க, கொஞ்சம் சுக்கு அப்படி போடுங்க. இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதை இறக்கிட்டு ஆறுனது அப்புறமா கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விடுங்க. இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸாக பண்ணி குடிச்சிட்டு வரும்போது என்ன ஆகும்னா லிவரை க்ளீன் பண்ணுறதுல, லிவரில் ஏதாவது டாக்ஸின் அழுக்கு என்ன படிஞ்சிருந்தாலும் அதை சுத்தப்படுத்துறதுல இந்த கலவை வந்து உங்களுக்கு உதவி புரியுது. இது போக மஞ்சத்தூள் நீங்கள் சாப்பாட்டில் நம்ம சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அப்படின்னு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொன்ன ஒரு 5 வகையான உணவுகள் பார்த்தீங்கன்னா கல்லீரலை சுத்தப்படுத்தி கல்லீரல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணி நம்மளை ஆயுசுக்கும் வாழ வைக்குது. முக்கியமான விஷயம் தானே, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.